மனம் மாறிய மனைவி. வெள்ளிக்கிழமை விடியற்காலை வசந்தா தன் கணவரை எழுப்பினாள். சீக்கிரம் எழுந்திருங்கள், கோவிலுக்கு செல்ல வேண்டாமா? இன்று வெள்ளிக்கிழமை ஞாபகமில்லையா? விரைவாக சென்று குளித்துவிட்டு வாருங்கள் என்று கூறிவிட்டு அடுக்கலைக்கு சென்று வேலைகளை பார்த்து கொண்டிருந்தாள். சற்று நேரத்தில் இருவரும் கிளம்பி கதவை பூட்டிவிட்டு வாசலுக்கு வந்தனர். அப்பொழுது பக்கத்து வீட்டு பவித்ரா என்ற பத்து வயது சிறுமி வேகமாக ஓடி வந்தாள். வசந்தாவை பார்த்து பவித்ரா கேட்டாள், ஆண்டி, அம்மா உங்களிடம் நூறு ரூபாய் இருந்தால் வாங்கி வர சொன்னார்கள், பின்னர் தருகிறேன் என்று கூறினார்கள் என்று கேட்டாள். இதை கேட்டதும் வசந்தாவிற்கு கோபம் தலைக்கு ஏறியது. உங்கள் அம்மாவிற்கு வேறு வேலையே கிடையாதா? இன்று வெள்ளிக்கிழமை காலையிலேயே கடன் வாங்க வந்து விட்டாயா? உங்கள் அம்மாவிற்கு இதெல்லாம் தெரியாதா என்று படபடப்பாக பவித்ராவை பார்த்து வசந்தா கத்த ஆரம்பித்தாள். பவித்ரா என்ன செய்வதென்றே புரியாமல் முழித்து கொண்டிருந்தாள். வீட்டின் கதவை பூட்டி கொண்டிருந்த வசந்தாவின் கணவர் இதையெல்லாம் பார்த்துவிட்டு, ஏய் வசந்தா, என்ன பேசுகிறாய் என்று கத்தியபடியே ஓடி வந்தார். வசந்தா தன் கணவரை பார்த்து நடந்த யாவற்றையும் கூற முற்பட்டாள். எதுவும் என்னிடம் கூற வேண்டாம், நான் சொல்வதை மட்டும் கேள் என்று கூறிய கணவன் வசந்தாவை பார்த்து கேட்டான், உன்னுடைய தந்தைக்கு போன மாதம் ஹார்ட் ஆபரேஷன் என்று பணம் கேட்டாயல்லவா? ஒரு லட்சம் ரூபாயை வெள்ளிக்கிழமைக்குள் கட்ட வேண்டும் என்று மருத்துவர்கள் கூறினார்கள். வெள்ளிக்கிழமை அன்று கூட என்னால் எண்பதாயிரம் மட்டுமே புரட்ட முடிந்தது. மீதமுள்ள இருபதாயிரம் பணத்திற்காக நான் அலைந்தபோது இந்த பெண்ணின் தாய்தான் தான் வைத்திருந்த நகையை அடகு வைத்து இருபதாயிரம் ரூபாயை எனக்கு கொடுத்தாள். இன்று வெள்ளிக்கிழமை என்று அவர்கள் யோசித்திருந்தால் இன்று உன்னுடைய தந்தையின் நிலைமை என்னவாயிருக்கும்? சற்று சிந்தித்துப்பார். நாளும் கிழமையும் நலிந்தோர்க்கில்லை என்று கூறுவார்கள். கோவிலுக்கு சென்று இறைவனை தரிசித்து புண்ணியத்தை சேர்ப்பதை விட இப்படி துன்பத்தில் வாடுபவர்களுக்கு நாம் தக்க நேரத்தில் உதவி செய்தால் அது பல மடங்கு புண்ணியம் நமக்கு கிடைக்கும். இப்படி வாய்க்கிழிய வசந்தாவின் கணவர் பேசிக்கொண்டிருக்கும் போதே பவித்ரா கையில் நூறு ரூபாய் நோட்டுடன் ஓட ஆரம்பித்தாள். மனம் மாறிய மனைவி வசந்தாவை அழைத்து கொண்டு கணவன் கோவிலுக்கு புறப்பட்டான்.